rathasaptami இந்த வருடம் 4/2/2025 அன்று சப்தமி வருகிறது. இந்து மதத்தில் ஷண்மத வழிபாடு முக்கிய இடம் பெற்றுள்ளது. சூரியனை வழிபடும் நாள்தான் ரதசப்தமி. தை அமாவாசை அடுத்து வரும் சப்தமி திதியே ரதசப்தமி என்று கொண்டாடப்படுகிறது. அந்த நாளில்தான் சூரிய பகவானின் ரதம் வடகிழக்கு திசை நோக்கி திரும்புவதாக சொல்லப்படுகிறது. இந்த நாளில் காஷ்யபருக்கும் அதிதிக்கும் சூரியன் பிறந்தார் என்று நம்பப்படுவதால் இதை சூரிய ஜெயந்தி என்றும் கொண்டாடப்படுவர். பருவ சுழற்சியில் வசந்த காலத்திற்கும் மாறும் காலகதியை ரதசப்தமி என்ற பெயரில் கொண்டாடுகிறோம். அறுவடை துவங்கும் நாளாகவும் இது அமைகிறது. 7 குதிரைகள் பூட்டிய சூரிய ரதம் குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட அச்சாம்சம் என்ற கிரமம் தவறாமல் கட்டுப்பாட்டுடன் சென்று உலகிற்கு ஒளியை தருவதோடு அந்தந்த பருவங்களில் மழையையும் பொழிய செய்கிறது. உலகம் சுபிட்சமாக இருக்க இது காரணமாக இருப்பதால் இது விசேஷ நாள் என்று சூரிய பகவானை வழிபடுவது ஒரு சம்பிரதாயமாக உள்ளது. தனியாக ஒரு பூஜை இல்லை என்றாலும் கோயில்களை ரதசப்தமி உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறார்கள். சூரியனை பற்றிய பல குறிப்புகள் வேதங்களிலும் ராமாயணத்திலும் பாரதத்திலும் குறிப்பாக காயத்ரி மந்திரத்திலும் காணப்படுகின்றன. சூரியனின் தேரில் உள்ள 7 குதிரைகள் வானவில்லின் 7 நிறங்களாகவும் வாரத்தின் 7 நாட்களாகவும் அறியப்படுகின்றன. தேர் சக்கரத்தின் 12 ஆரங்கள் 12 ராசிகளை குறிக்கும். சூரியன் ஒவ்வொரு ராசியிலும் நுழைவதை மாத சங்கர்மணம் என்பர். ஒவ்வொரு ராசியிலும் சூரியன் ஒரு மாதம் தங்கி 12 ராசிகளையும் ஒரு ஆண்டில் சுற்றி வருவதாக கணக்கிடப்பட்டுள்ளது. ரத சப்தமி அன்று சூரியனுக்கு உரிய அர்க்க பத்திரம் என்ற எருக்க இலை முக்கிய இடம் பெறுகிறது. சுமங்கலிகள் தலைமீது 3 இலைகளையும் வலது புஜத்தில் 2 இலைகளையும் இடது புஜத்தில் 2 இலைகளையும் என்று 7 எருக்கம் இலைகளை அட்சதை மற்றும் மஞ்சள் தூளோடு வைத்து கொண்டு சிரஸ்நானம் செய்வது சம்பிரதாயம். ஆண்கள் இலைகளில் அச்சதை மட்டுமே வைத்து ஸ்நானம் செய்வது வழக்கம். ஸ்நானத்திற்கு பிறகு சூரியனுக்கும் அர்க்யம் செய்வது விசேஷம். ஸ்நானம் செய்யும் போது பின்வரும் மந்திரம் சொல்லப்பட வேண்டும். சப்த சப்த பிரியை தேவி சப்த லோகைக்க பூஜிதே சப்த ஜன்மார்ச்சிதம் பாபம் ஹர சப்தமி சத்வரம் யத்யக்ருதம் பாபம் மயா சப்தோசு ஜன்மாசு தன்மே ரோகம்ச சோகம்ச மாகரீக ஹிந்து சப்தமி நமாமி சப்தமி தேவி துவாம்ச சப்த லோகைக்க மாதரம் சப்தார்க்க பத்ர ஸ்நானே மம பாபம் வியூ போகய.
ஸ்நானம் செய்து காலை பூஜைகளை முடித்த பிறகு சூரிய பகவானுக்கு பின்வரும் மந்திரங்களை சொல்லி அர்க்யம் விட வேண்டும். சப்த சப்தி வக பிரீத சப்த லோக பிரீதிப்பன சப்தமி சகிதோ தேவ கிருகானார்க்யம் திவாகர திவாகராய நம இதம் அர்க்யம் இதம் அர்க்யம் இதம் அர்க்யம் என்று சொல்லி பூஜையை முடிக்க. திருப்பதியில் ரதசப்தமி அன்று ஒரு நாள் பிரம்மோற்சவமாக நடைபெறும். மலையப்ப சாமி ஸ்ரீதேவி பூதேவியுடன் சமேதராய் வெங்கடேஸ்வர ஆலயத்தை 7 வித வாகனங்களில் மாட வீதிகளில் உலா வருவது கண்கொள்ளா காட்சியாகும்.